சரிடி, அதான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். பாவமாக இருக்கு, என்ன பண்ணுறது? அந்த பிள்ளை சின்ன பிள்ளையாச்சுல்ல. இருந்தாலும் அவங்க வீட்டில் நல்ல கேக் வெட்டுறதும் எல்லாம் நல்லா பண்ணியிருப்பாங்க. இப்போ எல்லாம் யோசிக்கும்ல அந்த பிள்ளையும். ஆமாம்மா, அம்மு அங்கே கிராண்டாக கொண்டாடி இருக்கோம். இங்கே ட்ரெஸ்ஸு கூட எடுத்து கொடுக்கலன்னா அந்த பிள்ளை மனசு என்ன நினைக்கும்? பாவம் தானே. ஹலோ, ஏங்க அமுதா பேசுகிறேங்க.
அமுதா சொல்லு, வேலையில இருக்கேன். என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் ஃபோன் பண்ணேன்.
சரி வை, சும்மா பேசுறதுக்கு நேரம் இல்லை.
ஏங்க ஏங்க ஏங்க. ஐயோ, ஹலோ ஹலோ.
என்ன அமுதா, என்ன உன் பிரச்சனை சொல்லு டக்குன்னு, வேலை இருக்கு.
அப்பாடா, நல்ல வேளை போனை வைக்கல. நான் பக்கு பக்குன்னு ஆயிட்டேன். போனை வச்சுட்டேலோ என்னமோன்னு.
இல்ல இல்ல, ஃபோன்லாம் வைக்கல, சொல்லு டக்குன்னு.
ஒன்றும் இல்லைங்க, அம்மு இருக்கால்ல, அதான் பிரியா மக, அவளுக்கு பிறந்த நாளாங்க. பாவம் பிரியா புருஷன் ட்ரெஸ்ஸு வாங்க கேக்கு வாங்க கூட காசு இல்லாமல் இருப்பாப்புல போல. ஒரு ட்ரெஸ்ஸு மட்டும் வாங்கியாங்களே.
அப்படியா? அம்முக்கா? அம்முக்கு எத்தனை வயசு இருக்கும்?
அவளுக்கு 3 வயசு ஆகுதுங்க. 3 வயசு இருக்கும் கரெக்டாக. 3 வயசு பிள்ளை மாதிரி அவள் இருக்கா, சின்ன பிள்ளை தானே இருக்கா. கொஞ்சம் ஒரு 2.5 வயசு தக்கன பார்த்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வாங்க, அவளுக்கு கரெக்டாக இருக்கும்.
சரி அமுதா, நான் வரும்போது எடுத்துட்டு வரேன்.
மறந்துடாதீங்க. பாவம் அவங்க வீட்டில் யாரும் பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்கலை போல், நாம் எடுத்து கொண்டே கொடுத்தா தான். மறந்துட்டீங்கன்னா போச்சு. மறந்துடாமல் வாங்கிட்டு வாங்க. மறந்துடாதியே மறந்துடாதியே. நல்லா சிவப்பு கலராக பார்த்து வாங்கிட்டு வாங்க, பிள்ளைக்கு கலர் பிடிக்கும்.
என்ன சிவப்பு கலரா?
ஆமாம், சிவப்பு கலர் தானே இப்போ சொன்னேன். திருப்பிட்டு என்ன சிவப்பு கலர் இல்லை, சிவப்பு கலர் தான் வாங்கிட்டு வந்துடுங்க. மறந்துடாதீங்க சொல்லிட்டேன். சரி வைக்கவா?
ஆ ஆ வாங்கிட்டு வந்துடுறேன், மறக்கல மறக்கல. சரி வை.
என்ன பண்ணுறது, நம்ம வாழ்க்கையே அலங்கோலமாக இருக்குது. நம்ம நல்லா இருந்தால் கூட நம்ம 4 பேருக்கு நல்லது செய்யலாம். நம்மளே கஷ்டத்தில் இருக்கோம், அப்புறம் எங்கிட்டு. சரி, இல்லைன்னா கூட பிரியா வீட்டுக்கு நம்ம ஏதாவது உதவி பண்ணோம்னா கூட பரவாயில்ல தான். நம்மளே வேலைக்கு 5க்கு 10க்கும் போயிட்டுருக்குறோம், அப்புறம் எங்கிட்டு. அப்பா எங்கிட்ட மனுஷன் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டாரு. இல்லை திட்டுறாரோ காசு இல்லைன்னு சொல்கிறாரோன்னு நினச்சேன். நல்ல வேலை வாங்கிட்டு வரேன்றாரு. பிள்ளைகளுக்கு தானே, பிள்ளைகளுக்குன்னா நல்லா செய்வார். என்ன நல்ல மனசு தான் இவருக்கும். கோளாறுலாம் சொல்லக்கூடாது நம்ம. அமுதா, யாருடி ஃபோன் பேசிகிட்டு இருந்தா அப்புறம் நீயா புலம்பிகிட்டு இருக்க? நான் கூட ஃபோனு தான் பேசுகிறேன்னு நினச்சேன். அத்தை, என் தங்கச்சி மக இருக்கால்ல அம்மு, அதான் பிரியா மக, அவளுக்கு பிறந்த நாளாம். அதான் அம்மா சொன்னுச்சு. பிறந்த நாள்னு புருஷன் பொண்டாட்டிக்கு ஒரே சண்டையாம். காசு பணம் இல்லாத கோளாறு தான், வேற எதுக்கு சண்டை வச்சுக்கிறாவ, ஒரே சண்டையாம். அம்மா வந்து சொல்லிட்டு போச்சு. சரி விடும்மா, நான் பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர சொல்கிறேன் உன் மருமேனன்னு சொன்னேன். அதாத்தான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வாங்கன்னே. என்ன குறைஞ்சா போகிறோம், பிள்ளைக்கு பாவம் ஆசைப்படும்ல. அவங்க வீட்டிலலாம் நல்ல வசதியாக இருந்தாங்க போன வருஷம் கடத்ததில்.
பார்த்தா அப்படி அமோகமாக கொண்டாடுவாங்க. காது குத்துக்கே அம்புட்டாயிரத்துக்கு எடுத்தாவ அந்த பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸு. பாவம், பிறந்த நாளுக்கு ஒரு துணி கூட எடுக்காமல் எப்படி? அதை ஃபோன் பண்ணி சொன்னேன், ஒரு துணி இது எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு. சரி amutha எடுத்துகிட்டு வரேன்னாரு. நான் கூட அவர் எடுத்துகிட்டு வராரோ என்னமோன்னு தான் நினச்சேன். நல்ல வேளை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டாரு அத்தை. அதான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்படியா, சரி சரி. ஆமாம், அவன் என்ன பண்ணுவேன், அவனும் பாவம் தானே டீ. அதுக்கு தத்த பார்த்து பார்த்து சொன்னேன். சரி amutha வாங்கிட்டு வந்துடுறேன்னாரு. நம்மக்கிட்ட மட்டும் காசாக இருக்குது சொல்லுங்கள், நாமளே அன்றாட காட்சி. நீ சொல்கிற மாதிரி அவங்க நல்ல வசதியாக இருந்தவங்க, ஏதோ இப்போ பாவ சூழ்நிலை அவங்க அப்படி இருக்காங்க. என்ன செய்கிறது, நம்மளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்ல. ஆமாம் அத்தை, அதான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு. கேக்கு வாங்க சொல்லலான்னு பார்த்தேன். கேக்கு என்னத்தை வாங்கிட்டு ட்ரெஸ்ஸு மட்டும் போது பிள்ளைக்கு கொண்டு போட்டு விட்டு வருவோம். கேக்கு வாங்கலை, அண்ணன்ட்டு எதுவும் வாங்க சொல்லலான்னு நினச்சிட்டு இருக்கேன். அண்ணனுக்கு பிறந்த நாள்னு தெரியாது போல் இன்னும். இல்லைன்னா அண்ணனே எல்லாம் வாங்கிடும். ஏட்டி ட்ரெஸ்ஸு வாங்க சொல்கிற, ஒரு கேக்கு வாங்க சொல்லு, சின்ன கேக்காக வாங்க சொல்லு, பாவம்ல அந்த பிள்ளை. இல்லத்த நீங்கள் வேணால் பாருங்கள், அண்ணன் கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடும். வாங்கிட்டு வராமலாம் அண்ணன் இருக்கவே இருக்காது, எனக்கு தெரியும். இருந்தாலும் நீ என்ன ட்ரெஸ்ஸை மட்டுமா தூக்கிட்டு போவ? ஒரு கேக்கு வாங்கினா அது ஒரு மாதிரி தானே, அதுக்கு சொல்கிறேன். சரித்த, நான் சொல்லி பார்க்குறேன்.
ச்சே, பிள்ளைக்கு ஒரு Dress கூட வாங்க முடியலையே. 1000 ரூபா கேட்டிருக்கேன் அரவிந்துக்கிட்ட, போட்டு விட்றானான்னு பார்ப்போம். என்ன பண்ணுறதுன்னு தெரில. 1000 ரூபா போட்டுட்டானா போய் சின்ன சிம்பிளாக ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு ஒரு அரை கிலோ கேக்கு எதுவும் வாங்கிட்டு வரலாம். பிள்ளை ஆசைப்படுது பாவம், நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரில. அம்மு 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 குட்டி, ஒரு கேவலமான சூழ்நிலை வரும்னு என் கனவுல கூட நினச்சி பார்க்கல. எல்லாம் வேஸ்ட், எல்லாம் போச்சு. கொஞ்சம் கூட யோசிக்காம பண்ணேன்ல, அதான் இப்படி நடுத்தெருவில் உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்கிறேன். கொஞ்சம் யோசிச்சு நான் பண்ணியிருந்தேன்னா இதெல்லாம் எனக்கு தேவையா? யோசிக்காம பண்ணி தான் இப்படி இருக்கேன் நானே.
எனக்கு ஹாப்பி பர்த்டே நீங்க சொல்லவே இல்ல.
அப்படியாட தங்கம், அப்பா சொல்லலையா உனக்கு? வா அப்பா மடியில உட்கார்.
ஆமாப்பா, ஏன்பா சொல்லல? அப்பா, ஷாப்பிங் போவோமா?
ஷாப்பிங் ஆடா?
ஆமாப்பா, எனக்கு பர்த்டே கிஃப்ட் என்னப்பா? கிஃப்ட் என்ன வாங்கி தரீங்க? அப்பா, பெரிய டெடி பியர் வேணும். அப்புறம் டால் இருக்குல்ல, எனக்கு அது வேணும்ப்பா, வாங்கி தரீங்களா? அப்பா, ரெட் கலர் Dress வேணும், ரெட் கலர் கேக் வேணும். ஓகே, போலாமாப்பா?
என்னடா தங்கம், போலாம் போலாம்.
போலாம்ப்பா, இப்பவே போலாமா? அப்பா, காசு இருக்கா?
காசா?
ஆமாப்பா, நேத்து அம்மாக்கு உங்களுக்கு சண்டை காசு இல்லன்னு, இன்னைக்கு காசு வந்துருச்சா? காசு இருக்கா? போலாமா? ஐ ஜாலி ஜாலி, போலாம்லப்பா? அம்மாவை போயிட்டு ரெடி ஆக சொல்லவா?
இருடா இருடா, அப்பாட்ட இப்போதைக்கு காசு இல்லடா தங்கம்.
அப்ப காசு இல்லையா?
ஆமாடா.
Dress, teddy bear, doll, cake வாங்க முடியாதப்பா? காசு
அப்பாட்ட காசு இல்லடா அம்மு. அப்பா எப்படியாவது உனக்கு வாங்கி தரேன். ஆனால் டெடி பியர் டால் வாங்கலாம் முடியாது. ட்ரெஸ்ஸு கேக்கு வேணா ட்ரை பண்ணுறேன், சரியா? என்னடா புரிஞ்சுக்க மாட்டியா? அப்பா நெக்ஸ்ட் பர்த்டேக்கு உனக்கு செம்மையான gift தரேன். இப்போதைக்கு முடியாதுடா. முடிஞ்சாதான் அப்பா உனக்கு வாங்கி கொடுத்துருவேன்ல. இப்போதைக்கு இல்லடா அப்பா கிட்ட காசும்.
ஏய் அம்மு, இங்க வா.
அம்மா, அப்பா வாங்கி தர மாட்டாங்க டெடி பியர். கிஃப்ட் வேணும் எனக்கு பர்த்டேக்கு. அம்மா, அப்பா கிட்ட சொல்லி எனக்கு டெடி பியர் வாங்கி தர சொல்லுங்க ப்ளீஸ்மா.
அதெல்லாம் ஒன்றும் வாங்க முடியாது சரியா? ஒன்னத்துக்கும் வழி இல்லை. எங்கே டெடி பியர் வாங்குறது, என்னத்தை வாங்குறது? ட்ரெஸ்ஸு கேக்கு கூட வழி கிடையாது. வா, இனி எல்லாத்தையும் மறந்துட வேண்டியது தான். இனிமே ஒன்றும் நமக்கு கிடையாது, எதுவுமே கிடையாது சரியா? அது வாங்கணும் இது வாங்கணும்னு நினைக்காத. நம்ம எதுவும் இனி வாங்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் எதுவும் இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சு. பர்த்டேயும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சோத்துக்கு முதல்ல வழி இருக்கான்னு பார்க்கலாம். வாடி போகலாம். சும்மா அம்மு எழுந்திருச்சு வா, அடிச்சு போட்டுருவேன். ஒரு தடவை சொன்னதில் எந்திரிச்சு வந்துரு அம்மு. சும்மா அம்மாவை கோவப்படுத்தி பார்க்காத. நான் தான் அதெல்லாம் வாங்க முடியாது வான்றேன்ல.
அம்மா ப்ளீஸ்மா, வாங்கி கொடுக்க சொல்லுங்க அப்பாவை. நீங்க சொன்னா அப்பா கேட்பாங்கன்னு தெரியும் எனக்கு. ப்ளீஸ்மா.
எங்க பாரு அம்மு, காசு இல்லைன்னா இல்லை, அதுவும் வாங்கி தர்றதுக்கு வக்கம் இல்லை. நீ வா இறங்கி, கோவமா எனக்கு வருது. வாடி வா போலாம்.
நிஜமா வாங்கி தர முடியாதா?
அம்மோ ஃப்ரெண்டுகிட்ட கேட்டிருக்கேன்டா காசு. ஃப்ரெண்டு 1000 ரூபாய் போட்டு விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்பா உனக்கு உடனே ட்ரெஸ்ஸும் கேக்கும் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆனால் டால் டெடி பியர்லாம் வாங்க முடியாதுடா அம்மோ, சாரிடா. அப்பாக்கு கொஞ்ச நாளில் காசுக்கு வந்துருச்சு அப்படின்னா, அப்பா நல்ல வேலைக்கு போயிட்டேன் அப்படின்னா எல்லாமே உனக்கு தானடா. உனக்கு என்ன வேணுமோ அப்பா கூட்டிகிட்டு போய் எல்லாம் வாங்கி தரேன். இப்போதைக்கு முடியாதுடா தங்கம், கொஞ்சம் பொறுத்துக்கோ, ஓகேவா?
ஒன்றும் தேவையில்ல. அறிவில்லையாடி உனக்கு? சொல்லிட்டே இருக்கேல்ல கேட்காத கேட்காதன்னு. முதவே சொன்னேன் அப்பாட்ட போய் கேட்குறேன்னு. யாருக்கிட்டே கேட்காத, ஒன்றும் தேவையில்ல, நமக்கு கிடைக்காது அப்படின்னு. திரும்ப திரும்ப ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்கா? வாங்கி தர முடியாதுன்னு சொல்லியாச்சுன்னு விட்டுட்டு வாயேன். சும்மா நொய் நொய் எத்தனை தடவை தான் கேட்பேன்னு தெரில. நானும் உன்கிட்ட எத்தனை தடவை தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது எனக்கு சத்தியமாக தெரியல.
பாரு பிரியா, என் மேல உள்ள கோவத்தை எதுக்கு பிள்ளை மேல காட்டிட்டு இருக்கா? என் மேல உள்ள கோவத்தை என் மேல காட்டு. பிள்ளை என்ன பண்ணும்? பிள்ளைய எதுக்கு இவ்வளோ திட்டு திட்டுறா? பிரியா, கொஞ்சம் ஓவரா போகாத. சூழ்நிலை சரியில்லைன்னு உனக்கே தெரியும். நான் எவ்வளோதான் கடன் வாங்க முடியும்? இது வரைக்குமே 20,000 கடன் வாங்கியிருக்கேன். எதுக்கு வாங்கினேன், என்னத்துக்கு வாங்கினேன்னு தெரியல. ஆனால் 20,000 கடன்ல இருக்கு. இந்த மாசம் சம்பளம் வந்தது நான் கடனை கட்டுவேனா இல்லை என்ன பண்ணுவேனே தெரியல. அதுவும் இந்த மாசம் சம்பளம் இப்போதான் போயிருக்கேன். எனக்கு புரியல பிரியா. ஏற்கனவே மைண்ட் ப்ரெஷராக இருக்கு. நீங்க வேற ஏன் பிரியா அப்படி பண்ற? நீ கொஞ்சம் எனக்கு சப்போர்ட்டா இருக்கலாம்ல.
ரொம்ப சப்போர்ட்டு தான், ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கணுமோ? ஆ, அப்படி ஒன்றும் அக்கா வீட்டுக்கு செய்ய வேணான்னு சொன்னேன். அப்படின்னு நான் செஞ்சே அவன் அதுக்கு கடன் வாங்குறிய. உங்கள் இஷ்டத்துக்கு ஒன்று ஒன்றுக்கு கடன் வாங்கிட்டு இருப்பீங்க. அதுக்கு நான் சப்போர்ட்டாக இருக்கணும்னு வேற இது சொல்கிறீங்க. பிள்ளைக்கு இப்போ ட்ரெஸ் வாங்குறதுக்கு வழி இல்லை. ஆ, வழி இல்லை, அப்படித்தானே?
என்ன பிரியா எல்லாமே தெரிஞ்சு நீயே பேசுற? ஏற்கனவே 2000 கடன் வாங்கியிருக்கேன். இன்னொரு ஃப்ரெண்டுகிட்ட 10,000 ரூபாய் வாங்கியிருக்கேன். இன்னொருத்தன்ட்ட 5,000 வாங்கியிருக்கேன். இப்படி தெரிஞ்ச ஃப்ரெண்டு எல்லாத்துட்டையுமே நான் காசு வாங்கியிருக்கேன். இப்படி நான் முன்னாடி இருக்கிற நிலமைனா 10 லட்சம் கேட்டால் கூட உடனே கடன் கொடுப்பானுவ. இப்போ 1000 2000 கேட்டால் கூட ரொம்ப யோசிக்கிறானுவ பிரியா, ரொம்ப யோசிக்கிறானுவ எனக்கு கொடுக்கறதுக்கு. அப்படி இருக்கும்போது நான் யார்கிட்ட கேட்க முடியும், எப்படி கேட்க முடியும்? அப்படி இருந்தும் ஒருத்தங்கிட்ட கேட்டிருக்கேன். மச்சான் சாயங்காலம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சாயங்காலம் கொடுத்துட்டான பிள்ளைக்கு நான் உடனே ஓடி வாங்கிட்டு வந்துடுறேன். நான் என்ன பண்ண சொல்ற சொல்லு.
அடச்சி வாய மூடுங்க. இந்த பொழப்புக்கு நான் சொல்கிறதுனே தெரியல. ஏய் அம்மு, எல்லாம் ஒன்று சொல்லணும், கேட்காத கேட்காத நீ எவ்வளோ சொன்னேன் கேட்டியா? இங்கே பாரு, இந்த கேக்கும் கிடையாது, ட்ரெஸ்ஸும் கிடையாது, டால் எதுவுமே கிடையாது. நம்ம எதுவுமே வாங்க முடியாதுடா. நம்ம ரொம்ப சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கும். கேட்காத யார்கிட்டையும்.
அப்பாட்ட தானம்மா கேட்டேன்.
அந்த மனுஷங்கிட்ட தான் கேட்காத. சி வா.
அம்மோ பிரியா, என்ன சத்தம்? அம்மோ வாடா. ஏண்டி அழுகுறா? ஏன் அழுகுது பிரியா? அம்மோ அடிச்சியா, திட்டினியா? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் பிள்ளை எதுவும் திட்டாத பேசாதன்னு. இப்போ என்ன பண்ணா? எதுக்காக பிள்ளை அப்படி உம்முன்னு இருக்கு? நீ அடிச்சிருக்க தானே? அம்மோ அம்மா அடிச்சுச்சா உன்ன? ஏன் மச்சான் அம்மு அழறா? பிரியா அடிச்சாளா? தெரியும், பிரியா ஏதாவது ஒரு வேலை பண்ணியிருப்பா அப்படின்னு தெரியும். அழாதடா அம்மு, வா மாமா கிட்ட வா. மாமா அங்க பாரு, உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாரு. தங்கத்துக்கு தங்கத்துக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க, வாங்க.
நான் என்ன அடிக்க போகிறேன்? என்னென்ன வாங்கிட்டு வந்தீங்க? சும்மா இருண்ணே. சும்மா எதுக்கு எடுத்தாலும் அடம் பிடிச்சிட்டே இருக்கா. நம்மளோட சுச்சுவேஷன் என்னன்னு புரிஞ்சுக்க தெரியாத தண்டி பிள்ளைக்கு. அது தெரியாமல் அழுதுட்டு அடம் பிடிச்சிட்டே இருந்தால் அப்புறம் கோவம் வருதா இல்லையா? சும்மா திட்டுனே, அடிக்கலாம் இல்லைண்ணே.
லூஸ் மாதிரி பண்ணாத பிரியா, சின்ன குழந்தைக்கு என்ன தெரியும்? வாடா அம்மு, வந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் மாமான்னு பாரு.